வா, நான் தான் கூட தான் இருக்கிறேன். லப்ப லப்ப லப்பன்னு கத்தின்னு வருவேன். என் பேர் பி சின்ன பையன்.
பி சின்ன பையன். நீங்கள் எத்தனை வருஷமா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பாஞ்சு வருஷம் தான் ஆடு மேய்ச்சிங்கிறேன்.
சரி, இந்த பாஞ்சு வருஷத்தில் வந்து என்ன வித்தியாசம் தெரியுது உங்களுக்கு? ஆடு ஆடு வளர்ப்பு வந்து இப்போ வந்து நல்லா கை கொடுக்குதா, இல்லை வந்து அதில் கஷ்டமாக இருக்கா?
தாராளமாக எந்த ஒரு இது குறையும் கிடையாது.
ம்
இப்போ பிள்ளைங்க மூணு பேர் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ம்
அதெல்லாம் சும்மா இருக்கிறதுனால ப விவசாயம் செய்வேன்.
ம்
விவசாய நேரத்தில் ஓட்டின்னு வந்து ஒரு பிறகாரம் பேசினாங்க. அது பா நான் இதோ இன்னைக்கு கூட ஏழாயிரத்துக்கு விற்றேன். அதை ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்றேன்.
ம் ம்
அதை விற்றுட்டு இது நாலாயிரத்தி அறநூறுபா இது வாங்கினேன்.
ம் ம் இப்போ எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க மொத்தம்?
எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இருக்குது நாலு தான் இருக்குது.
ஆ, அதுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ வச்சுருந்தீங்க?
அது முன்னே ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆடு வச்சுருந்தேன்.
ஆ ம்
செம்பிளி ஆடு வச்சுருந்தேன், மாடு வச்சுருந்தேன். மாடு இப்போ வெளியே விட்டுட்டேன்.
ம்
இப்போ மேய்க்கிறது ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு மாட்டை வார்த்தை விட்டு வச்சுக்கிறேன். ஒரு எட்டு மாடு.
அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது வந்து இந்த மாதிரி மலைகள் ஆடுலாம் மேய்க்கிறதுக்கு வந்து ஏதாவது அது தடைகள் சொல்கிறாங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுல்ல?
ஏன் அது இது வந்து அது வந்து நாகமலை நாகமலை அது வந்து ஃபாரஸ்ட்டு சேர்ந்தது.
ம்
நாங்கள் இப்போ விட்டோம், ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே விட்டோம் அந்த ஃபாரஸ்ட்டு கணிகை சொல்லி. அது மாதிரிலாம் கிடையாது.
ம் ம்
இப்போ நான் ஆடு மாடு மேய்க்கும் வீட்டுக்கு வேறு வேறு வெட்டுறதுக்கு இந்த ஒரு மலை விட்டுட்டோம். இந்த ஒரு மலையை விட்டோம்.
ம்
அது ஒரு மலை நாகமலை அது. ஏய் பட்டே கம்மி, அது ஒரு மலை நாகமலை அது. அது ஆண்டு ஒரு மலை ஒன்று இருக்குது. அது குன்னாத்து மா குன்னாவுக்கும் பாலேஸ்வரம் ரெண்டு சேர்ந்து மலை அது. அது பொது அது. இந்த ரெண்டு மலையும் எங்கள் எங்கள் ஊர் சொந்தம்.
மழை காலத்தில் நல்ல புல் இருக்குது, தழை இருக்குது, அதெல்லாம் ஓகே. ஆனால் வெயில் காலத்தில் வந்துட்டு ரொம்ப பு புல்லெல்லாம் இல்லாமல் இருக்குமா? அதுக்கெல்லாம் அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்போ நம்ம தழையை அறுத்து போடணும். ம மரத்துங்களில் ம மரம் இருக்குதுல்ல, அது எல்லாம் மரம்லாம் இருக்குது.
ஆ
அதில் தழை வெட்டி போடுவோம், மேயும். அது பிரச்சனை கிடையாது.
ம்
சுத்தமாக காஞ்சிடாது. மாதத்துலனா ரெண்டு மழை மூணு மழை அப்படி பெய்யும்ல, அதில் வந்து மாற்றம் கிடையாது.
ம்
இப்போ இந்த புல் இருக்குது, செடியெலாம் துளுத்து இருக்குது, எல்லாம் மேயும், பிரச்சனை கிடையாது. வெயில் காலம்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் தானே தழைக்க வெட்டி போடுவோம், துண்ணு, அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ஆட்டுக்கெலாம் பேர் வச்சுருக்கீங்க, அது எப்படி அது?
அது எங்கள் சின்னதுலேயே அவங்க பேர் வைக்கிறது. அது பேர் கண்மணி.
ம் இது எது பேர்?
அது பேர் அது பெருசாக இருக்குது, அது அது இடிக்குது.
இது பேர் கண்மணியா?
அது அது பேர் கண்மணி.
ஆ ஓகே.
இது லட்சுமி. இது இது லட்சுமி லட்சுமி அதை பார்த்து ராமு.
இது இது பக்கத்தில் இருக்கிறது லக்ஷ்மி. ம் எது அவர் அவர் இந்த லாஸ்ட்டில் இருக்கிறதா அது?
அது அவர் ஆண் பிள்ளை. அது அவர் ராமு.
ஆ ஓகே. இவர்
இந்த அம்மா இப்போ தான் இன்றைக்கி தான் பிடிச்சி வந்துக்கிறோம். ஒன்றும் இந்த அம்மா பேர் வைக்கல வைக்கல ஒன்றும்.
பேர் வைக்கல.
என் பேச்சு வந்தால் பேர் வைப்பாங்க அவங்க.
ஆ ஓ அப்படியா?
என் பேச்சு வைக்கிறவங்க பேர் தான் அவங்க செலெக்ஷன் பண்ணுறது தான்.
மலைகளில் இந்த காடுகளில் நீங்கள் ஆடு மேய்க்கும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது உங்களுக்கு?
பிரச்சனை என்ன இருக்குது, நரி குள்ள நரி இருக்குது.
ஆ, அது எப்படி அதுங்கிட்ட இருந்து காப்பாற்றுவீங்க?
ஒரு ட்ரிப்பு நான் அது மேலே மேலே உட்காந்துட்டு பேப்பர் பார்த்துன்னுக்குறேன்.
ம்
இது மாதிரி உட்காந்து கல் பெரிய கல் மேலே உட்காந்து உள்ளே குள்ள இருக்கிற போது தெரியாது. நான் கீழே குள்ள நரி கல் கல் உள்ளது, நாங்கள் மேலே கல் இருக்குது, மேலே உட்காந்து கீழே குள்ள இருக்கிற போது சந்திர போங்கில் ஆடு ஒரு இது இல்லை, அதோட ஆத்தா பெருசு போடுது. அது மேய்ஞ்சின பட்சம் தொண்டி பிடிச்சி வச்சு முடிச்சு கீன்னு கத்துச்சு. என்னடான்னு பார்த்தா பரபரன்னு வச்சு போது உள்ள போங்கில் அப்படியே குச்சி காலை பிடிச்சி வலிச்சுக்கினேன்.
காலை பிடிச்சி வச்சிருந்தேன் கடாவை. இந்த இடத்துல பல்லு பட்டு ரத்தம் போட்டுச்சு. அவர் உள்ளே போந்தார், உள்ளே ஓடி போச்சு குள்ளநரி. அப்புறமேட்டு எங்கள் பையனை வர வச்சு ஹாஸ்பிட்டல் போய் ஊசி இன்ஜெக்ஷன் போடுறேன்னு சொல்லி சொல்லிட்டு தே எண்ணெய் காசு அந்த பல்லு படுது இல்லையா, அதில் எண்ணெய் காசு விட்டா நல்லாயிரும். மயில் மயில் இருக்குதுங்க, மான் இருக்குது, அதெல்லாம் ஆட்டோட வந்து மேயும் போவோம். அதெல்லாம் அவசியம் விஷயம் கிடையாது. ஏன் குள்ளநரி மட்டும்தான் காட்டு போய் நிற்குதுங்க நிறையா.
ம் குள்ளநரி மட்டும்தான். ம் ம்
ஆளை அடிக்குது, ஒட்டு போய் ஆளை அடிச்சு ஆளை கடிச்சு பிடிச்சி இல்லை இந்த இடத்துல தொடையில் கடிச்சு பிடிச்சி.
ம்
அவர் ஹாஸ்பிட்டல் பெட்டில் உங்கள் வீட்டு வந்தாருன்னு தெரியல. அவர் நைட்டில் வேர்க்கடலை சாப்பிட்டு போய்க்குது.
ம் ம்
வேர்க்கடலை சாப்பிட்டு சொல்லிட்டு கொம்பு தூக்கின்னு ஓனாரா வந்து குத்துச்சா, குத்தி இந்த இடத்துல பிடிங்கிட்டு போச்சு.
ம் ம் மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்.
மூணு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தார்.
ஓஹோ.
அதுதான் இந்த நரி, இந்த பன்றி தான்.
ம்
ஃபுல்லாக பன்றி நான் நைட்டு எல்லாம் இறங்கி இறங்கணும் பன்னி அப்படியே தோப்பு தோப்பு தோப்பாக போவோம்.
ம்
நாற்பது ஐம்பது பன்னிங்க போவோம். மொத்தம் நாசம் பண்ணிட்டு போடும் பயிரில் விவசாயம்லாம்.
ம் ம் ம்
அதான் பேஜார். இப்போ கரண்ட்டு வைக்க முடியாது. சில பேர் கரண்ட்டு வச்சு சாவடிப்பானுங்க. நமக்கு அது பாவம். அதெல்லாம் நம்ம அதெல்லாம் வச்சா போன வரையும் போடணும்னு சொல்லிட்டு விட்ருவோம். சாப்பிட்ட வரையும் சாப்பிட்டோம், மிச்சம் தான் நம்ம சாப்பிடுவோம்.
ம் ம் சரி, இரவு நேரங்களில் வந்து இந்த பன்னி கொ இந்த குள்ளநரிலாம் வந்து நீங்கள் ஆடு வளர்க்குற இடத்துக்கு அந்த ஆட்டு கொட்டகைக்கு வருமா?
வரும் வரும் வரும்.
ஆ பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கணும், பாதுகாப்பு பண்ணிக்கணும். நம்ம எதுனா கொட்டாயில் கட்டுறோம், லைட்டு போட்டு வைக்கிறோம், நாய் வீட நாய் இருக்குது, பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனால் இப்படி வந்தால் தான் ஆள் இல்லாமல் முடியும் வந்தாக்கா ஆடு பிடிச்சி வச்சு போடுவார். வீட்டெல்லாம் அதுக்கு முன்னெல்லாம் வரும். நான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னே வீட்டெல்லாம் வரும். அப்போ நாயும் கிடையாது, லைட்டு கிடையாது. அப்போல்லாம் வந்து கொட்டாயிலேருந்து கூட வலிச்சு போடுவோம், காலை பிடிச்சி வலிச்சு போடுவோம்.
ம்
இப்போல்லாம் வரது சான்ஸு கிடையாது.
ம்
கை நொழி நண்டு கிண்டு தின்னு வரும் குள்ளநரிங்க.
ம்
அப்படியே வந்து ஆட்டு வாசனை பிடிச்சின்னு வந்து தூக்கின்னு வந்துடும். இப்போ அதெல்லாம் வரது கிடையாது. இது மாதிரி விலைலாம் அப்போ கிடையாது. அப்போனா நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா ஒரு ஆடு கொடுப்பாங்க. இன்றைக்கி பத்தாயிரரூவாய்க்கு மேலே தான் ஆடு. அப்படிங்கும்போது வருமானம் தெரியுது இல்லை. அதுதான் வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது ஆடு அறுபது ஆடு செம்பரி ஆடு வெள்ளாடு எல்லாம் சேர்ந்து வச்சுக்கிறாங்க.
ம்
வச்சு இப்போ வரும் எல்லாம் லைனாக ஓட்டுன்னு வராங்க. இப்போ போட்டு அந்த எல்லாம் இந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் போவோம், அந்த பக்கம் போவோம்.
ம்ஹும். ம்
ஆடு இருக்குது. அதெல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி ரெண்டு ஆட்டுக்கு மேலே இருக்குது.
ம் ஆடு விற்கிறதுலாம் எப்படி?
வருவாங்க, தேடி வருவாங்க.
தேடி வருவாங்களா?
நாங்கள் போகணுன்னு அவசியமே கிடையாது.
ஆ ஆடு வாங்குறது?
இப்போ இப்போ இது நான் கூட நானே இப்போ வாங்கலை, வியாபாரி எடுத்துன்னு வந்தார்.
ம்
கடை என்னண்ணா கடை குத்துறான்னாரு. நான் ஆடு மாற்ற போகிறேன்பான்னேன். சரி நீ பொட்டை ஆடு போச்சு, எனக்கு கடை ஆடு கொடுன்னாரு. சரி நீ வேலை இத்த வேலை கட்டணும், அது வேலை கட்டணும். நான் நாலாயிரத்தி அறநூறுபா ஆறாயிரரூபா சொன்னார். அதெல்லாம் முடியாது அப்படின்னேன். அப்புறம் என்ன தான் சொல்கிறேன்னாரு. நாலாயிரரூபா கொடுண்ணே. சரி ஆறுநூறுபா போட்டு கொடுன்னாரு. அது ஆறாயிரத்தி நானூறுபா விலை கேட்டான்.
ம்
சனிக்கிழமை வந்து ஓட்டி போகிறேன்னாரு. மீதி காசு எனக்கு கொடுத்துட்டு கடை ஓட்டி போடுவார்.
ஓ, மீதி காசு கொடுத்துட்டு அதை எடுத்துன்னு போயிடுவார்.
ஓட்டி போடுவார்.
ஆ
அது போல் வண்டி எடுத்து சுற்றுவாங்க. க க வியாபாரி கூட்டாண்ட வந்து நம்மளாம் தேடின அவசியமே கிடையாது, சந்தைக்கு போன அவசியம் கிடையாது.
வியாபாரிங்க வந்து அங்கங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களே தேடி வராங்க.
அவங்களே தேடி வருவாங்க, நான் போன அவசியமே கிடையாது.
தேடி வருவாங்க. ம் ம் ஸோ இந்த ஆடு வளர்ப்பு வந்து உங்களுக்கு கொஞ்சம் போதுமானதாக கை கொடுக்குற மாதிரி இருக்குது.
ஆமாம், இப்போ நம்ம அவசரத்துக்கு இப்போ நான் இப்போது திடீர்னு ஒரு அவசரம் ஊர் செலவு வியாபாரிக்கு ஃபோன் பண்ணியாம்பா துட்டு ஒரு ஐயாயிரம் கொடுப்பா அப்படின்னாக்கா சரி வாங்கிப்போண்ணா.
உங்கள் குடும்ப செலவுக்கு திடீர்னு பணம் தேவைப்படும். ம். ம். ம்.
கடைலாம் கிடையாது, வட்டிலாம் கிடையாது, கடன் தான், ஆனால் வட்டி கிடையாது.
ம். ம்.
இது பெரிய பிள்ளை பெரிய பிள்ளையாச்சா கடை வச்சுனாக்கா ஏம்பா அதுக்கு என்ன வேலை கட்டி நான் கொடுக்கணுமா அவர் கொடுக்கணுமா வேலை கட்டி, ஏம்மா எனக்கு ஒரு ஐயாயிரம் வாங்கி பண்ணண்ணா, எனக்கு ஒரு இருந்தாலும் மொத்தம் எட்டாயிரம் தான் தேவைப்படும், இந்தா மூவாயிரரூபா ஐயாயிரரூபா நான் வட்டி அது முதல்ல எடுத்துக்கிறேன்னா என்ன ஏற்றுமாப்பா, வட்டி இல்லாமல் யார் கொடுப்பாங்க கடன் போ.
அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு என்னவாவோ அது வாங்கிக்கலாம். ஆ. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ.
அதான் இப்போ நம்ம அவசரத்துக்கு திடீர்னு இதை விற்றுக்கலாம், நம்ம எங்கே போய் கேட்பா.
ம். ம்.
அதுதான் இது வந்து நம்ம பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி பணம்
ஓகே. பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி எப்போ தேவையோ அது அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.
நான் விற்றுக்கலாம், படுத்திக்கலாம். பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி வச்சுக்கேன், பாக்கெட்னோட எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டம்.
ம். ம்.
நீ ஃபோன் பண்ண எப்பா அதுமாதிரி சமாதானப்பா எனக்கு துட்டு ஓடினாக்கா அவன் வீட்டு தேடி வந்து கொடுத்துட்டு போவான், நம்ம போகணுன்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
வீட்டு தேடி வந்து காசு கொடுத்துட்டு போவான், நீ எப்போனா கொடு அப்படின்னு.
ம். ம்.
அப்போ நம்ம இருக்கிற நடவடிக்கை அது மாதிரி.
இந்த ஆடு ஒரு நாள் ஃபுல்லாக ஆடு மேய்க்கும் போது உங்களுக்கு வந்து வெறுப்பாக இருக்காதா? ம்.
இதை பேசிக்கலாம் தெரியல,
<laughs> அது கூட பேசுவீங்களா?
இதை பேசிக்கலாம்ண்ணா.
ஆ, கற்றுக்கிட்டேன் அதே மாதிரி.
இப்போ நான் அப்படி மறந்துட்டேன்னு வச்சுக்கேன், எல்லாம் கத்துவாங்க, லப்ப லப்பன்னு கத்துவாங்க.
ஆ. ஓ, நீங்கள் இல்லைண்ணா சந்தோஷம் தான்.
அது நம்ம சந்தோஷம் தானே. பாமா பாமானாக்கா குரல் கொடுப்பாங்க, மல்லி ஏற்றி விட்ருவாங்க மேலே தோட்டத்தில் நின்று அங்கே கோயில் மேடம் மேலே உட்காந்து குரல் கொடுப்பான்.
ம். ஆ. குரல் கொடுப்பாங்க. ம்.
பட்டு பட்டுமா கண்மணின்னுவான், பேன்னு கத்தான்.
ம். ம். ம்.
இருக்கிற இருக்கிறனாக்கா இறங்கி வருவாங்க.
ம். ம்.
ஓட்டி மாதிரி ஏரியில் தண்ணி குடிச்சு தண்ணி குடிச்சு ஓட்டி விட்டுனா ஓட்டி விட்டு நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ம். ம்ஹும்.
மேய்ஞ்சின்னு நாலு நாலரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம். வீட்டுக்கு வந்துடுவாங்க.
வீட்டுக்கு வந்துடுவாங்க, யார் விட்டாலும் போக மாட்டாங்க.
ம்.
என்னம்மா நான் இப்போ நாங்கள் நிற்கிறதுனால நின்று இல்லை,
ஓ அப்படியா? ஓ.
நான் நான் நிற்கிறதுனால இப்போ நான் இப்போ ரோட்டுக்கு போயின்னு வச்சுக்கேன் கூட வந்துடு நீனா பாரு, என்னால் தான் நின்றுங்கிற இருப்போம்.
ஆ. ஆ. ஓ ஓ அப்படியா? ஆ. சரி சரி. இது ஒரு பொழுதுபோக்காவே நீங்கள் உங்களுக்கு இருக்குது.
ஆமாம்,
ஆடு மேய்க்கிறது இல்லாமல் பொழுதுபோக்காகவும் அமையுது. ம்.
அதே போல் வந்து நம்ம காற்றோட்டமும் இப்படி வரும், வீட்லேயே அடைஞ்சின்னு நம்ம மருமக இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, எல்லாம் டிவிக்கு பார்த்துன்னு இருப்பாங்க.
ம். ம்.
வேலை வேலைக்கு போகலனாக்கா இப்போ நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குதுல்ல, ஆட்டோ கிட்ட பார்க்கலாம், ஜாலியாக அப்படி காற்றோட்டம் இயற்கையாக உக்காரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அரசாங்கம் ஏதாவது உங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் இதுவரையும் அங்கே அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் போய் எதுவும் நான் வாங்கினது கிடையாது.
ஓகே ஓகே சரி, ஓகேங்க.
ம் எனக்கு
ஓகே. இப்போ ஆடு வளர்ப்பு வந்து மக்கள் எல்லாரும் வந்து விரும்பி செய்யலாம், அதற்கான லாபம் இருக்குது அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நன்றிங்க. அனைத்து தகவலும் தெ தெளிவாக சொன்னீங்க.
சரி சார்,
கண்டிப்பாக இது உங்களோட வியாபாரம் வந்து ரொம்ப பெருசாக அமையணும்னு வாழ்த்துக்கிறோம்.
சரி சரி.
ஸோ நன்றி, வணக்கங்க.